இச் எழுத்து வரும் சொற்கள். ப இச்சை பச்சை, கு இச்சி குச்சி, த இச்சயிர் தச்சர், பி இச்சை பிச்சை, ம இச்சையும் மச்சம், மூ இச்சு மூச்சு, நீ இச்சையில் நீச்சல், பூ இச்சி பூச்சி, எலு மீ இச்சை எலுமிச்சை, பேரி இச்சை பேரீச்சை, மோ இச்சை மொச்சை, ஈ இச்ச மரயும் ஈச்சமரம், தீ இச்ச இட்டி தீச்சட்டி, அ இச்சாணி அச்சாணி, பெரு இச்சாளி பெருச்சாளி, கோ இச்சி கொச்சி, கா இ இச்சையில் காய்ச்சல், ப இச்சோ இந்தி பச்சோந்தி, நீ இர் வி இல் இச்சி நீர்வீழ்ச்சி, பழ இச்சாறு பழச்சாறு, ப இச்சை இக்கிளி பச்சை கிளி, உ இச்சி உச்சி, ஏ இச்சியில் எச்சில், ஏ இச்ச இம் எச்சம்.